வாட்ஸ்அப் மூடப்படுமா? ஆப்பிள் இந்தியா ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு. அஸ்ட்ராஜெனகா கோவிட் தடுப்பூசி பக்க விளைவு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சவுதி அரேபியாவும் இந்தியாவும் வேகமாக வளரும் நாடுகளாக இருக்கும் என்று ஐஎம்எஃப் கூறுகிறது. கிரிப்டோகரன்சி நிறுவனமான பைனான்ஸ் இன் நிறுவனர் சாங்பெங் ஜாவ் க்கு நான்கு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் தமிழ் சொந்தங்களே. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சென்ற வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பினை வழங்க இருக்கிறோம். தவறாமல் பாருங்க. நம்ம கதிரவன் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தகவல் தொழில்நுட்பம், இடைநிலை வழிகாட்டுதல்கள் மற்றும் டிஜிட்டல் மீடியா நெறிமுறைகள் குறியீடு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தொன்று. வாட்ஸ்அப் போன்ற செய்தியிடல் பயன்பாடுகள் தேவைப்படும் சமூக ஊடக இடைத்தரகர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் முதலில் தகவல்களை தோற்றுவித்தவரை கண்டறிய விதிகள் கட்டாயமாக்குகிறது.
சமூக ஊடக இடைத்தரகர்கள் தங்கள் தளங்களில் செய்திகளின் தோற்றத்தை கண்டறிந்து அடையாளம் காண வேண்டும் என்ற சமீபத்திய இந்திய அரசாங்க விதிகளை எதிர்த்து அதன் தாய் நிறுவனமான மெட்டாவின் மனு மீதான விசாரணையின் போது உலகளாவிய செய்தியிடல் தளத்தின் கடுமையான நிலைப்பாடு தில்லி உயர் நீதிமன்றத்திற்கு வியாழக்கிழமை தெரிவிக்கப்பட்டது. வாட்ஸ்அப் எல்எல்சி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் செய்திகளின் குறியாக்கத்தை, அதாவது என்கிரிப்ஷன், உடைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டால் பிரபலமான செய்தியிடல் தளம் முடிவுக்கு வரும் என்று கூறியதாக கூறப்படுகிறது. சுருக்கமான வாதங்களுக்குப் பிறகு உயர்நீதிமன்றம் சமநிலைக்கு அழைப்பு விடுத்தது. மேலும் இந்த வழக்கை ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
இந்தியாவில் ஆப்பிளின் நிறுவனத்திற்குச் சொந்தமான இரண்டு விற்பனை நிலையங்கள் இந்த மாதத்தில் தங்கள் முதல் ஆண்டு செயல்பாட்டை நிறைவு செய்துள்ளன. உலகளவில் ஐபோன் தயாரிப்பாளரின் சிறந்த சில்லறை விற்பனைக் கடைகளின் வரிசையில் இணைந்ததாக கூறப்படுகிறது. மும்பை மற்றும் புது தில்லியில் அமைந்துள்ள ஐபோன் தயாரிப்பாளரின் இரண்டு கடைகள் கடந்த நிதியாண்டில் இருபத்தி மூன்று மில்லியன் டாலர் முதல் இருபத்தைந்து மில்லியன் டாலர் வரை வருமானம் ஈட்டியதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆப்பிள் அதன் விற்பனையாளர்கள் மூலம் அடுத்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை வேலைக்கு அமர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்பிளின் விற்பனையாளர்கள் மற்றும் சப்ளையர்கள் இந்தியாவில் ஒன்றரை லட்சம் பேரை வேலைக்கு அமர்த்தியுள்ளனர்.
ஆஸ்ட்ராசெனெகா அதன் கோவிட் தடுப்பூசி அரிதான இரத்த உறைவு பக்க விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை ஒப்புக்கொள்கிறது. தொற்றுநோய்களின் போது ஆஸ்ட்ராசெனெகா மற்றும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கோவிஷீல்ட் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட பல நாடுகளில் பரவலாக நிர்வகிக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சவுதி அரேபியாவும் இந்தியாவும் வேகமாக வளரும் நாடுகளாக இருக்கும் என்று I M F கூறுகிறது. இரண்டாயிரத்து முப்பது உலகக் கண்காட்சியை நடத்துவதற்கான முயற்சியை ரியாத் வென்றது. நாட்டின் தலைநகரில் கணிசமான பொருளாதார ஊக்கத்தை தொன்னூற்று நான்கு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறு மாத கண்காட்சியின் போது நாற்பது மில்லியன் பார்வையாளர்கள் வருவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
கிரிப்டோகரன்சி நிறுவனமான பைனான்ஸின் நிறுவனர் சங்கப்பிங் சாவுக்கு நான்கு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிபதி ரிச்சர்ட் ஜோன்ஸ், ஜாவோ அமெரிக்க சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்குவதை விட பைனான்சின் வளர்ச்சி மற்றும் லாபம் பெரிது என்று நடந்துள்ளதாக கூறினார். கடந்த நவம்பரில் ஜாவோ பினான்சின் தலைமை பதவியில் இருந்து விலகினார். அவரும் பரிமாற்ற மீறல்களை ஒப்புக்கொண்டார்.
நன்றி நேயர்களே, இத்துடன் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Kathiravan Tamizh Isai. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.